தமிழகத்தில் ஒவ்வொரு பகுதிகளிலும் உள்ள ஊராட்சிகளில் தமிழக முதல்வரின் விரிவான திட்டங்கள் சென்றடைய மக்களுடன் முதல்வர் என்ற திட்டத்தை தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்ததன் பயனாக ஒவ்வொரு ஊராட்சிகளிலும் அனைத்து துறைகளும் சார்ந்த மக்களுடன் முதல்வர் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக திருவள்ளூர் மாவட்டம் வில்லிவாக்கம் ஊராட்சி ஒன்றியம் பம்மதுகுளம் ஊராட்சியில் இந்த திட்டத்தை வில்லிவாக்கம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ்.சுதர்சனம் துவக்கி வைத்தார். இந்த நிகழ்வில் ஆவடி வட்டாட்சியர் சசிகலா, பம்மதுகுளம் ஊராட்சி மன்ற தலைவர் வி.எம்.ராஜா மற்றும் ஒன்றிய கழக செயலாளர் மோரை கோ.தயாளன், வெள்ளனூர் ஊராட்சி மன்ற தலைவர் பிரபாகரன், வில்லிவாக்கம் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் ராஜேந்திரன், முரளி, துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் சார்லஸ் இளங்கோவன், பம்மதுகுளம் ஊராட்சி செயலாளர் ராமகிருஷ்ணன் மற்றும் அனைத்து துறைகளையும் சார்ந்த அதிகாரிகள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். பொதுமக்களின் தகுதியான கோரிக்கை மனுக்கள் உடனடியாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு தீர்வு காணப்பட்டது.